அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரயில்வே எக்ஸாமில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் டிஃபென்ஸ், ஓகேங்களா? ஸோ டூ டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட முடியல. ஸோ சம் பர்சனல் ரீசனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போட முடியல, ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக கரெக்டாக வந்து ஸோ போட்டுருவோம். ஸோ இன்னைக்கு பாருங்கள், DEFENCE SYSTEM OF INDIA, இதுலேருந்து ஒரு எயிட்டீன் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்குது. எயிட்டீன் கொஷின்ஸ். இந்த எயிட்டீன் கொஷின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின்ஸ். ஸோ மேக்ஸிமம் டிஃபென்ஸ் வந்து கேட்டாங்க அப்படின்னா இதை தாண்டி கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதை சுற்றி மட்டும் தான் நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் ரிலேட்டடாக எதில் கொஷின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதில் கேட்பாங்க. இதில் ஸோ உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. So what was India's first nuclear test code name? ஓகேங்களா? இந்தியாவின் முதல் அணுசக்தி சோதனையின் பெயர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அது என்ன சார் அணுசக்தி அப்படின்னா ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா? ஆட்டம் பாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. So nuclear test. So இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எதிரி நாடுகளை சப்போஸ் போர் வந்துச்சு அப்படின்னா எதிரி நாடுகளை இதை கொண்டு நம்ம என்ன பண்ணலாம்னா வந்து அழிக்கலாம். பட் ஆனால் நம்ம அழிக்கிற நோக்கத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு நோக்கத்திற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூக்ளியர் டெஸ்ட் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து ஸோ பண்ணணும், ஓகே. ஸோ இந்த இந்தியாவினுடைய முதல் நியூக்ளியர் டெஸ்ட் எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பொக்ரான் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. பொக்ரான் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜெய்சல்மார் அப்படின்ற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டம் எங்கே இருக்குது அப்படின்னா வந்து ராஜஸ்தான்ல இருக்கு, ஓகேவா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் நியூக்ளியர் டெஸ்ட் கோட், அந்த நியூக்ளியர் டெஸ்ட் யார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க. எந்த வருஷம் பண்ணியிருப்பாங்கன்னா, அதாவது அவங்க அமைச்சராக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரதமராக இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் நியூக்ளியர் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இது எப்போ பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த புத்தருடைய பிறந்த தினமான புத்த பூர்ணிமால ஸோ இந்த நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூக்ளியர் டெஸ்டினுடைய பேரும் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ ஸ்மைலிங் புத்தா அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? சிரிக்கும் புத்தர் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அப்போ இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் நியூக்ளியர் டெஸ்ட் யார் பிரைம் மினிஸ்டரா இருந்தாங்கன்னா இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டரா இருந்தாங்க. எங்க நடத்துனாங்க அப்படின்னா பொக்ரான். பொக்ரான் எங்க இருக்குன்னா வந்து ஜெய்சல்மார் டிஸ்ட்ரிக்ட். ஜெய்சல்மார் எங்க இருக்குன்னா ராஜஸ்தான்ல இருக்கு. எந்த வருஷம் நடத்துனாங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நடத்துனாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இது எந்த நாளில் நடத்துனாங்க அப்படின்னா புத்த பூர்ணிமா, புத்தருடைய பிறந்த தினம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புத்த பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நாளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது நடந்தது, ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? சி சிரிக்கும் புத்தர், ஸ்மைலிங் புத்தா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. So what was a code name for Pokhran nuclear test two? ஓகேங்களா? பொக்ரான் அணு ஆயுத சோதனை டூவின் பெயர் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? இந்த பொக்ரான் அணு ஆயுத சோதனை, பொக்ரான்னா எங்க சொன்ன? ஜெய்சல்மார்ல இருக்குது. ஜெய்சல்மார் எங்க இருக்குன்னா ராஜஸ்தான்ல இருக்கு. இந்த பொக்ரான் டூ வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய பீரியட்ல பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ பிஜேபியில மிக சிறந்த தலைவராக இருந்தவர் யாருன்னா வந்து அடல் பிஹாரி வாஜ்பாய். அவருடைய பீரியட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க. எந்த வருஷம் பண்ணாங்கன்னா வந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருப்பாங்க.
இதனுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆப்ரேஷன் சக்தி. சக்தி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆற்றல் அப்படின்னு உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். ஓகேவா? ஸோ அப்போ இரண்டாவது பொக்ரான் நியூக்ளியர் டெஸ்ட் எங்கே நடந்தது அப்படின்னா வந்து சேம் பொக்ரான்ல தான், ராஜஸ்தான்ல தான் நடந்தது. எந்த வருஷம் நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நடந்தது. ஸோ அதனுடைய பேர் என்ன அப்படின்னா வந்து ஆப்ரேஷன் சக்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அடல் பிஹாரி வாஜ்பாய் பீரியட்ல நடந்தது. ஓகே, அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? சி ஆப்ரேஷன் சக்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. Which supersonic cruise missile is named after the Indian river Brahmaputra and the Russian river Moskva? ஓகேவா? எந்த சூப்பர்சோனிக் க்ரூஸ் ஏவுகணைக்கு இந்திய நதியான பிரம்மபுத்திரா மற்றும் ரஷ்ய நதியான மோஸ்குவா ஆகியவற்றின் பெயரிடப்பட்டது? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மிசைலுங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரம்மோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ பிரம்மபுத்திரால பிரா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்குவால வந்து பார்த்தீங்கன்னா வந்து மோஸ் அப்படின்றத சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மோஸ் அப்படின்னு இது பண்ணாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ரஷ்யா ரெண்டுமே சேர்ந்து உருவாக்கின வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிசைல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இது எந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா வந்து ஸோ ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்துச்சு. இப்போ இந்த பிரம்மோஸ் மிசைலை வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிலிப்பைன்ஸ் அப்படின்ற நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நீங்களும் என்ன பண்ணுங்க, இந்த பிரம்மோஸ் மிசைலை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். அதனால இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அப்போ பிரம்மோஸ் அப்படின்றது பிரம்மபுத்திரா மோஸ்குவா அப்படின்ற ரெண்டு சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியா சார்பில் டிஆர்டிஓ, ஓகேங்களா, Defence Research and Development Organisation அவங்க பிளஸ் ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து இந்த பிரம்மோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட என்ன பண்ணாங்கன்னா வந்து ஸோ கொடுத்தாங்க. இப்போ நாம என்ன பண்ணியிருக்கோம்னா வந்து பிலிப்பைன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஏ பிரம்மோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. The BrahMos supersonic missile is joint venture between dash. BrahMos supersonic ஏவுகணை என்பது டேஷ் இடையேயான கூட்டு முயற்சியாகும். எது எது அப்படின்னு சொன்னா இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்ததான் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நாலாவது ஆன்சர் என்னது? C BrahMos, sorry India and Russia. அதுக்கடுத்து அஞ்சாவது பாருங்க. Who is regarded as a father of the Indian nuclear program? இந்திய அணுசக்தி திட்டத்தின் தந்தையாக கருதப்படுபவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டாக்டர் ஹோமி பாபா. ஓகேங்களா? பாபா அணு ஆராய்ச்சி மையம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செயல்பட்டு இருக்குது. அணு ஆராய்ச்சியில் இவர் பண்ண சாதனைகள் இந்தியா சைடில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சாதனைகளாக நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ அதனால இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணுசக்தி திட்டத்தின் தந்தையாக வந்து என்ன பண்றாருன்னா வந்து ஸோ கருதப்படுகிறார். இது வந்து ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? Father of Indian nuclear programme யாரு அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டாக்டர் ஹோமி பாபா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. The Defence Research and Development Organisation was established in dash. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த Defence Research and Development Organisation யாருக்குள்ள வருவாங்க அப்படின்னா ஸோ மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸுக்குள்ள வருவாங்க. ஓகேங்களா? பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருவாங்க. ஸோ இப்போ பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கிறவர் யார் அப்படின்னா ராஜ்நாத் சிங். ஓகேங்களா? ஸோ இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸுக்குள்ள வரக்கூடிய டிஆர்டிஓ வந்து மிலிட்ரிக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செயல்படும். மிலிட்ரினா இந்த மிசைல் தயாரிக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து செயல்பட்டு இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இதனுடைய தற்போதைய தலைவராக இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா சமீர் வி காமத் அப்படின்ற ஒருத்தர் இருக்கார். யாரு? சமீர் வி காமத். இது வந்து ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஓகேவா? ஸோ டிஆர்டிஓ தற்போதைய தலைவர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யாருன்னா சமீர் வி காமத். இது எந்த வருஷம் நிறுவனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து நிறுவியிருப்பாங்க. ஓகேங்களா? இதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்றத கீழே என்ன பண்ணாங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அப்போ ஆறாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க. Which of the following is India's first indigenous nuclear ballistic missile submarine? பின்வருவனவற்றில் இந்தியாவின் முதல் உள்நாட்டு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐஎன்எஸ் ஹரிகாந்த் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? இந்த ஐஎன்எஸ் ஹரிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல யார் தொடங்கி வச்சிருப்பாங்க அப்படின்னா அப்போதைய பிரதமரான மன்மோகன் சிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சிருப்பார். ஸோ ஹரிஹந்த் அப்படின்ற ஒரு சமஸ்கிருத சொல்லுக்கு வந்து போனா மீனிங் என்னன்னா எதிரிகளை அழிப்பவன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ நீர்மூழ்கி கப்பல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து ஸோ அணுசக்தி ஏவுகணையை வந்து பாத்தீங்கன்னா வந்து விடுவாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த ஐஎன்எஸ் அரிஹந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு படம் வந்தது, காசா அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அந்த காசா அட்டாக் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஸோ அந்த அணுசக்தி ஏவுகணையை வந்து பார்த்தீங்கன்னா விடுவாங்க. ஓகேங்களா? முடிஞ்ச அந்த படம் பாருங்க, நல்ல படம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அட்டாக் நடந்தது அப்படின்றத வந்து அந்த படத்தில் நல்லா காமிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? தேவையில்லாத படத்தை பார்க்கறதுக்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாச்சும் நிறைய கிடைக்கும். ஓகே, அப்போ ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி ஐஎன்எஸ் அரிஹந்த் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின் பாருங்க. What was India's first indigenous built aircraft carrier called? இந்தியாவின் முதல் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட விமானம் தாங்கி கப்பல் என்ன என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடைமுறைக்கு வந்தது. இதை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா ஸோ தொடங்கி வச்சிருப்பாங்க. அப்போ எட்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? டி ஐஎன்எஸ் விக்ராந்த். எந்த வருஷம் தொடங்கி வச்சாங்க அப்படின்னா வந்து ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சாங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. Dash is India's first indigenously built warship. Dash இந்தியாவின் முதல் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட போர்க்கப்பலாகும். எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஐஎன்எஸ் கோதாவரி. இது எந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இப்போ இது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து ஸ்டாப்பும் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணி ஸ்டாப்பும் பண்ணிட்டாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோதாவரி. அப்போ ஒன்பதாவது ஆன்சர் என்னது? சி ஐஎன்எஸ் கோதாவரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்க. The Indian nuclear test site Pokhran is situated in the dash district of Rajasthan. இந்திய அணு ஆயுத சோதனை தளமான பொக்ரான் ராஜஸ்தானின் டேஷ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. எதில் அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜெய்சல்மார்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமைந்திருக்கிறது. அப்போ பத்தாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? சி ஜெய்சல்மார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினொன்றாவது கொஸ்டின் பாருங்க. The first nuclear bomb experiment test in India was carried out in the year dash. இந்தியாவில் முதல் அணுகுண்டு சோதனை எந்த ஆண்டு நடத்தப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எந்த ஆண்டாலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஸோ யார் இப்போ பிரதமராக இருந்தாங்கன்னா இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தாங்க. So operation smiling sorry Buddha smiling அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதனுடைய கோட் நேமா வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. அப்போ பதினொன்றாவது ஆன்சர் என்னது? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பன்னெண்டாவது பாருங்க. The International Atomic Agency Energy Agency was established in dash. சர்வதேச அணுசக்தி நிறுவனம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ரொம்ப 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 முக்கியமானதுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தங்க நியூக்ளியர் டெஸ்ட் பண்றாங்க அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதே மாதிரி நியூக்ளியர் சார்ந்து எதனா ஒரு விஷயங்கள் பண்றாங்க அப்படின்னா வந்து அதை கொஸ்டின் கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க தான். ஓகேங்களா? International Atomic Energy Agency. So இது எந்த வருஷம் உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்திரியா. ஓகேங்களா? ஆஸ்திரியால வியன்னா அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து வச்சிருக்காங்க. ஓகேவா? அப்போ பன்னெண்டாவது ஆன்சர் என்னது? டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. Who was the Prime Minister of India during the Pokhran two nuclear test in nineteen ninety-eight? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் பொக்ரான் டூ அணுகுண்டு சோதனையின் போது இந்தியாவின் பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அடல் பிஹாரி வாஜ்பாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பார். அப்போ பதிமூணாவது ஆன்சர் என்னது? சி அடல் பிஹாரி வாஜ்பாய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினாலாவது பாருங்க. So which of the following missile is India's first tactical surface to surface missile? பின்வரும் ஏவுகணைகளில் எந்த ஏவுகணை இந்தியாவின் முதல் ஸோ தந்திரமான தரையிலிருந்து நிலத்தை தாக்கும் ஏவுகணை ஆகும்? ஓகேங்களா? மேற்பரப்பு கிடையாது, இது நிலத்திலிருந்து நிலத்தை தாக்கும் ஒரு ஏவுகணை அப்படின்னு சொல்லாம நிலத்திலிருந்து நிலத்தை தாக்கும் வேறு ஏவுகணை. ஓகேங்களா? இப்போ இங்கிருந்து இன்னொரு நிலத்தை போய் தாக்கணும் அப்படின்னா வந்து அதுக்காக இந்தியாவில் யூஸ் பண்ண வந்து ஒரு ஏவுகணை எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிருத்திவி. இது எந்த வருஷம் உருவானது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா இது என்னாச்சுன்னா உருவானது. அப்போ பதினாலாவது ஆன்சர் என்னது? சி பிருத்திவி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினஞ்சாவது பாருங்க. Which is India's first self made jet fighter aircraft? இந்தியாவின் முதல் சுயமாக தயாரிக்கப்பட்ட ஜெட் போர் விமானம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்சிஏ தேஜஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ பதினஞ்சாவது ஆன்சர் என்னது? சி எல்சிஏ தேஜஸ் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பதினாறாவது பாருங்க. What is the name of Indian light combat aircraft? இந்திய இலகுரக போர் விமானத்தின் பெயர் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ தேஜஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பதினாறாவது ஆன்சர் என்னது? பி தேஜஸ். நெக்ஸ்ட் பதினேழாவது பாருங்க. So who is the supreme commander of the Indian Armed Forces? இந்திய ஆயுதப்படைகளின் உச்ச தளபதி யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, முப்படைகளின் தளபதியாக ஸோ இதுக்கு முன்னாடி இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து குடியரசுத் தலைவர் தான். இப்போ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா தனித்தனி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் இருக்காங்க. இப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, ஸோ ARMY க்கான சீஃப் யாரு, NAVY க்கான சீஃப் யாரு, ஏர் AIRFORCE உக்கு யார் சீஃப் யார் அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வந்து ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ பதினேழாவது கேன்சர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்திய ஜனாதிபதி, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படைகளின் தலைமை தளபதியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பதினெட்டாவது பாருங்க, what is full form of ரா? ஓகேங்களா? ராயின் முழு வடிவம் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ரா அப்படின்னா வந்து ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆராய்ச்சி மற்றும் பகுப்பாய்வு பிரிவு. ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவில் எஃப்பிஐ எல்லாம் இருக்காங்களோ அந்த மாதிரி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரா அப்படின்ற ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் இந்த அமைப்பு எந்த வருஷம் உருவானுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா உருவானது. இதனுடைய தற்போதைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரவி சின்ஹா அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். ஓகேவா? ஸோ இது கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க, ராவினுடைய தற்போதைய தலைவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரவி சின்ஹா தான் இருக்கிறார். ஓகேவா? இப்போ பதினெட்டாவது கேன்சர் என்னது? So research and analysis wing, option B. Okay, so இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்த எயிட்டீன் கொஸ்டின்ஸ். ஸோ எல்லாமே டிஃபென்ஸ் ரிலேட்டடாக ரொம்ப முக்கியமானது. நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா GK பார்த்துட்டே வரோம். இன்னும் ஒரு த்ரீ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டாட்டிக் GK முடிஞ்சிடும். ஓகேங்களா? முடிஞ்ச உடனே ஸோ அதனாலபடி என்ன பண்ணுங்கன்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.